பெரியயா,
ம்
நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க. நம்ம குடும்பத்துக்கு கெடுதல் பண்றவங்க நல்லாவே இருக்க மாட்டாங்க. நீங்க வேணா பாருங்களேன், நாளைக்கு காலையிலக்குள்ள நல்ல செய்தி வரும்.
நல்ல செய்தி வருமா? என்ன அடுத்த ஆட்டத்தை ஆரம்பிக்க போறாளா? ம்
ம் வரட்டும்மா. ம்
ம்,
வாங்க.
போடா.
கனகா,
என்ன?
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சர்வீஸ் மாதிரி எல்லாரையும் வச்சு செய்யற. நாங்க மூச்சு விட ஒரு சின்ன கேப் கூட விட மாட்டியா?
ஏய், இரும்பு கம்பியால தலையில அடிச்சது பத்தாதுன்னு துர்கா மூச்சு முட்டி சாகட்டும்னு தானே அவளை கல்ல கட்டி குளத்துல தூக்கி போட்டீங்க. அப்ப அவ என்ன பாடுபட்டிருப்பான்னு கொஞ்சம் யோசிச்சு பாரு. அப்போ நீங்களும் அவள மாதிரி தானே மூச்சு முட்டி சாகணும். சாப்பாட்டுல துளி விஷத்தை கலந்து உங்களை சாவடிக்கிறது எனக்கு பெரிய விஷயமே இல்ல. அப்படி சாவடிச்சிட்டா அது நான் உங்களுக்கு கொடுக்கற விடுதலை ஆயிடும்.
என்ன?
என்கிட்ட மாட்டிக்கிட்டீங்கல்ல, உங்களுக்கு நான் கொடுக்கறது ஆயுள் தண்டனை தான்.
ஏய், நான் தானே உன்னை கூட்டிட்டு வந்தேன், என்னையாவது விட்டு வைக்க கூடாதா?
என்ன சிக்க வைக்கணும்னு கௌரியா நீதானே வர வச்ச.
ஆ
என்னோட ஹிட் லிஸ்ட்ல மொத ஆளே நீ தாண்டி. ஆ, அப்புறம் என்ன சொன்ன? நீ என்ன கூட்டிட்டு வந்தியா? சரியான பைத்தியம்டி நீ.
என்ன உளறா இவ? இவளை நான் தான் அனுப்பி வச்சேன், என்ன போய் பைத்தியன்ட்டு போறா? இன்னும் கொஞ்ச நாள் இங்க இருந்தா போதும், நான் மட்டும் இல்ல, இங்க மொத்த பேரையும் பைத்தியமாக்கிட்டு தான் போவா. என்ன நல்ல செய்தி வரும்னு சொல்றா? ம், நிச்சயமா நல்ல செய்தி எங்களுக்கு வரப்போறது இல்ல.
எங்கடி போன?
தண்ணி குடிக்க போயிருந்தேன். என்ன அப்படி பாக்குறீங்க?
ம், ஒண்ணும் இல்ல.
என்னங்க இப்படியே எவ்வளவு நேரம் வெறிச்சு பார்த்துக்கிட்டே இருக்க போறீங்க? அந்த துர்கா நம்ம தூக்கத்தையும் நிம்மதியும் கெடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா. பகல்ல தான் பாடா படுத்துறான்னு பார்த்தா ராத்திரியும் தூங்க விடாம எல்லாரையும் ஆட்டி படைக்கிறா.
நம்ம வீட்லயே இருந்துகிட்டு நம்மளையே கொன்னு கொலை எடுக்கிறா. பொழுது விடிஞ்சா போதும் நம்ம முன்னாடி வந்து ஆஜராயிடுறா. எல்லாத்தையும் அவதான் செய்யறான்னு தெரியுது. ஆனா அவளை நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியலையேங்க. இன்னொரு பக்கம் அந்த நந்தினி வேற, அந்த கொலகார பாவியோட வாயில இருந்து உண்மையை வர வைக்கணும்னு போராடுறா. அவன் மட்டும் நம்மள பத்தி சொல்லிட்டான்.
அவன் சொல்ல மாட்டான். அவன் சொல்லியிருந்தா நேத்து ராத்திரியே சொல்லியிருக்கணும்ல. பச்சை மட்டையால அவன் தோலை உரிச்சப்பவே அவன் சொல்லியிருந்திருக்கணும். எதுக்காக பாட்டில உடைச்சு அவன் கழுத்துலயே வச்சுக்கணும்? உசுரே போனாலும் அவன் வாயை திறக்க மாட்டான்.
சரிண்ணே, ஆனா அவன் கூட வந்த மற்ற மூணு பேர் இருக்காங்கல்ல, துர்கா அதுல ஒருத்தனை கொண்டு வந்து நிறுத்தினா என்னென்ன பண்ணுவீங்க? ஒருத்தன் வேணா உசுரை கொடுப்பான், ஆனா எல்லாரும் அப்படி இருக்க மாட்டாங்கல்ல.
ம் ஆ அதெல்லாம் யோசிக்காமலா இருப்பேன். அடுத்து என்ன பண்ணலான்னு துர்காவை யோசிக்கவே விடக்கூடாது. இப்ப அவ நம்மளை என்ன பண்றாளோ அதே மாதிரி நாம அவளை பண்ணணும். நிம்மதி இல்லாம நாம எப்படி தவிக்கிறோமோ அதே மாதிரி தான் அவளையும் தவிக்க விடணும்.
அதுக்கு என்ன மாமா பண்ண போறீங்க?
வீட்டுக்குள்ளேயே உக்காந்துக்கிட்டு துர்காவை கண்ட்ரோல் பண்ண முடியும்னா அது கோகிலாவால மட்டும்தான் முடியும்.